கிருஷ்ணன் பிறந்த கதையை கேட்போம் வாங்க. மிகவும் தீமை உள்ளம் கொண்ட ஒரு ராஜா இருந்தான். அவன் பேர் கம்சன். அவன் சுயநலம் கொண்டவனாக இருந்தான். அவனின் சகோதரியான தேவகி என்பவள் ஒரு நல்ல மனிதரான வசுதேவரை திருமணம் செய்தார். அந்த கல்யாணம் நடந்தவுடன் வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது.
தேவகி மற்றும் வசுதேவருக்கு பிறக்கப் போகும் எட்டாவது குழந்தை கம்சனை அழிக்கப் போகிறான்.
இதை கேட்ட கம்சன் மிகவும் பயந்து விட்டான். தேவகி ஆகையால் கம்சன் தேவகி மற்றும் வாசுதேவரையும் சிறையில் அடைத்ததுதான் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டான். தேவகிக்கு பிறக்கும் எல்லாம் குழந்தைகளையும் அவன் கொன்றுவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஆகையால் தேவகிக்கு பிறந்த 7 குழந்தைகளையும் கொன்றுவிட்டான். எட்டாவது குழந்தை பிறக்கப் போகும் நேரம் வந்தது. அந்த இரவு ஒரு மாயமான இரவு. முழு உலகமும் இருட்டில் மூடப்பட்டது. பெரும் மழை பொழிந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் தேவகிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. நீல நிறம், சிரிப்பு முகம், மிக அழகு. அந்த நேரத்தில் ஒரு தெய்வ குரல் வசுதேவருக்கு சொன்னது,
வாசுதேவ, உன் குழந்தையை எடுத்து சென்று யமுனை ஆற்றை கடந்து நந்தகோபரின் வீட்டில் பிறந்துள்ள குழந்தையுடன் மாற்றிவிடு. பிறகு நந்தகோபரின் குழந்தையை இங்கு எடுத்து வந்துவிடு.
வசுதேவர் தைரியமாக குழந்தையை எடுத்தார். சிறை கதவு தானாக திறந்தது. காவலர்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். யமுனை ஆறை கடக்கும் போது ஒரு பெரிய பாம்பு தன் முதுகில் கூரையைப் போல் விரித்து மழையிலிருந்து குழந்தையை காத்தது. வசுதேவர் யசோதா என்ற பெண்ணிடம் பிறந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனை அங்கே விட்டுவிட்டு சிறைக்கு திரும்பினார். அந்த காலை கம்சன் அந்த பெண் குழந்தையை கொல்ல முயன்றான். ஆனால் அந்த குழந்தை வானத்தில் பறந்து போய் கூறியது,
கம்சா, உன்னை வதம் செய்ய ஒருவன் பிறந்து விட்டான். காத்திரு.
இப்படிதான் அந்த இரவு கிருஷ்ணன் என்று அழைக்கப்படும் தெய்வமான குழந்தை பிறந்தான். பிறகு அவர்தான் உலகத்துக்கே கடவுளாய் விளங்குகிறார்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.